கம்பம் சுருளிப்பட்டி சாலையில் சின்ன வாய்க்காலை தூர்வாரும் தன்னார்வலர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள். தேனி மாவட்டம் கம்பம் சுருளிப்பட்டி சாலையில் சின்ன வாய்க்கால் பாலத்தில் பிளாஸ்டிக் கழிவுகள் அடைத்து தண்ணீர் வெளியே வராமல் உள்ளதால் தண்ணீரானது மாசுபடுகிறது. அதனை அப்புறப்படுத்தும் பணியில் தன்னார்வலர்களும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களும் ஈடுபட்டுள்ளனர். கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. தற்சமயம் முதல் போக நெல் நடவு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர். அதற்காக தண்ணீர் பெரியாற்றிலிருந்து திறந்து விடப்பட்டு சின்ன வாய்க்கால் வழியாகவும் மஞ்சள் குளத்திலிருந்து வருகின்ற சின்ன வாய்க்காலில் கம்பம் வீரப்ப நாயக்கன் குளத்துக்கு செல்கிறது. வாய்க்காலில் அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள், மது பாட்டில்கள் போன்றவற்றை இந்த வாய்க்காலில் சமூக விரோதிகள் வீசி செல்கின்றனர். இது பாலத்தை அடைத்து தண்ணீர் செல்ல விடாமல் தண்ணீர் மாசுபடுகின்றது. இதை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் கூறி எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் அன்பு அறம் செய் அன்பு ராஜா என்பவர் முன்வந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுடன் ஒன்றிணைந்து இன்று பாலத்தில் சிக்கியுள்ள பிளாஸ்டிக் மது பாட்டில்கள் மற்றும் கழிவுகளை அப்புறப்படுத்தி தண்ணீரை சீராக செல்ல வழிவகை செய்து வருகின்றார். அப்பகுதி பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் நாங்களே முன்வந்து அவர்களுடன் இணைந்து பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் இந்த அடைப்புகளை தூர்வாரி தண்ணீரை சீராக வெளியேற்றி தண்ணீர் மாசு அடைவதை தடுக்கும் விதமாக இந்த பணியை செய்து வருகிறோம் என்று கூறினர்.